மற்றொரு உடனுக்குடன் நேரலை. நெல்லை டவுன் பகுதியில் தண்ணீர் குழாய் மீது கார் மோதி விபத்து ஏற்பட்டதில் இந்த தண்ணீர் வீணாக வெளியேறி கொண்டிருக்கிறது. அண்மை உடனுக்குடன் நேரலை நாம் பார்த்து வருகிறோம். ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் குடிநீர் குழாய் மீது மோதி விபத்து ஏற்பட்டதால் அந்த தண்ணீர் வீணாக வெளியேறி கொண்டிருக்கிற காட்சிகளை நாம் நேரலில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நெல்லையிலிருந்து நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், இந்த விபத்து குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக சிக்கந்தர், தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் நேரடியாக இன்று திருநெல்வேலி டவுன் வழுக்கொடை பகுதியில் தன்னுடைய காரில் வந்து கொண்டிருந்தார். அந்த கார் அங்கு உள்ள சாலையில் சென்று கொண்டிருந்த போது திடீரென நிலை தடுமாறி தனது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து நேரடியாக அங்கு திருநெல்வேலி மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட டவுன் மற்றும் பேட்டை பகுதியில் குடிநீர் விநியோகம் செய்யக்கூடிய அந்த மிகப்பெரிய பைப் மீது மிக கடுமையாக மோதியது. மோதிய உடனேயே அந்த பைப் முற்றிலுமாக உடைந்து அங்குள்ள தண்ணீர் என்பது பீச்சி அடிக்குவதுதான் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சுமார் 50 அடி உயரத்திற்கு அந்த தண்ணீர் என்பது பீச்சி அடிக்கக்கூடிய சூழ்நிலையில், மேலும் அந்த தண்ணீர் என்பது அடைக்கப்பட்ட போதிலும் மிக குறைவான கிட்டத்தட்ட ஒரு 25 அடிக்கு உயரத்துல அந்த தண்ணீர் என்பது தொடர்ந்து தங்களுடைய அந்த பீச் அடித்துக்கப்பட்டு மேலே நோக்கி அந்த தண்ணீர் என்பது வந்து கொண்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக அந்த அங்குள்ள குடிநீர் என்பது சாலை முழுவதும் செல்கிறது, வீணாகி செல்கிறது. குறிப்பாக திருநெல்வேலி டவுன் மற்றும் பேட்டை பகுதிக்கு உள்ள குடிநீர் விநியோகம் செய்யக்கூடிய அந்த பைப்புல தான் ஒரு இவ்வளவு பெரிய அந்த வாகனம் என்பது மோதி அதன் மேலேயே பைப்பு, அந்த பைப்புக்கு மேலே நிற்கக்கூடிய சூழ்நிலை தான் அந்த வாகனம் என்பது இருக்கிறது. இதைத் தொடர்ந்து அந்த வாகனத்தை அப்புறப்படுத்தும் பணிக்காக அங்கு உள்ள அந்த ரெக்கவரி வாகனத்திற்கு தங்கள் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அங்கு உள்ள வீணாகி நேரடியாக அந்த வாய்க்காலில் செல்லக்கூடிய தண்ணீர் அனைத்தையும் உடனடியாக சீர் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் பொதுமக்கள் தங்களுடைய மாநகராட்சி நிர்வாகத்தை தங்கள் கோரிக்கைகளை வைத்துள்ளார்கள். இது தொடர்பாக நெல்லை டவுன் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து இந்த விபத்து தொடர்பாக தங்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். சிக்கந்தர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி செல்வராஜ்.